ஓம் சரவண பவாய நமக. அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து நல்ல ஒரு வலிமையான இடத்துல இல்லாமல் பலம் இழந்து காணப்பட்டால் குறிப்பாக அந்த தசாபுத்தியில் என்ன மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படும், அதற்குண்டான பரிகாரங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே புதன் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, புதன் அப்படிங்கிறது புத்திகாரகன் அல்லது வித்யாகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாலே அவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்தி கூர்மை, அதாவது புத்திசாலித்தனமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு புத்தி வந்து புத்தி கூர்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு, அவங்க பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து முத்தாக இருக்கும். அவங்க பேசுறது அப்படியே காதில் தேன் வந்து பாயுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எப்படி முத்து முத்தாக பேசுவாங்க. நல்ல ஒரு தெளிவு இருக்கும். புதன் வந்து நல்லா இருந்துட்டாலே அவங்க கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப நல்லா, இப்போ மே இப்போ க மேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு அந்த க கணிதம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இயற்கையாகவே நம்ம ஒரு டைம் பார்த்துருப்போம், அதை அப்படியே அப்படியே நம்ம டிரைவ் பண்ணுவோம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படியே போகிற போட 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 அப்படியே அவ்வளோ அருமையாக வருங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா புதன் வந்து அந்த ஜாதகத்தில் நல்ல கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வலிமை பொருந்திய இடத்துல கண்டிப்பாக இருக்கும். புதன் அப்படின்னாலே தாய்மாமன் உறவை குறிக்கும். ஒரு ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துட்டா தாய்மாமன், அதாவது தாய் வழி உறவுகளோட அனுசரணை கிடைக்கும். அதே புதன் ஒரு ஜாதகத்தில் நீச்ச நிலையில் இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதாவது பலன் இழந்து அதோட முழு பலனையும் இழந்து மறைவு ஸ்தானத்துலேயோ நீச்ச நிலையிலோ இருந்தால் என்னென்ன சிக்கல் வரும்னா, புதன்னா நான் சொன்னேன் வித்யாகாரகன் புத்திகாரகன் அப்படின்னு சொன்னேன். அது அதாவது ஒரு படிக்கிற வயசில் அந்த புதன் தசை நடந்து அந்த புதன் கொஞ்சம் வலிமை இல்லாமல் இருந்துச்சுன்னா படிப்பு தடைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன படித்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸையே ரெண்டு மூணு டைம் படிப்பாங்க. அந்த ஒரு ஒரு ஈடுபாடு வராது. படிக்கக்கூடிய படிக்க வேண்டிய வயசில் க அந்த படிப்பு மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடுகள் வராது. புதனிற்கான தோஷ நிவர்த்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளிகளுக்கு பழங்களை கொடுக்கறது. அதாவது கிளி பறவைகளுக்கெல்லாம் பழங்கள் கொடுக்கறனால இந்த புதனினால் ஏற்படும் தாக்கம் வந்து நமக்கு குறையும். புதனிற்குண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க மீனாட்சி அம்மன் வழிபாடு. இப்போ புதன் தசை வந்து கொஞ்சம் பாதகமான சூழ்நிலையில் நடந்துட்டு இருக்குன்னா மதுரை மதுரையில் இருக்க மீனாட்சி அம்மனுக்கு சென்று வழிபட்டு வந்தால் அதற்குண்டான தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த புதன் தசை நடக்கிறப்போ பார்த்தீங்கன்னா புதன் கிழமை புதன் ஓரையில் பச்சை பயிரை வந்து நீங்கள் தானம் செய்வதன் மூலம் புதன் பகவானின் அருள் கிடைக்கும். நன்றி.